ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, உங்கள் கனவில் அம்மாவை கண்டால் என்ன அர்த்தம் என்பதை பற்றி பார்ப்போம். நீங்க உங்களுடைய கனவில் உங்கள் தாயை கண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் நிகழவிருக்கக்கூடிய மாற்றத்திற்கான முன்னெச்சரிக்கை அடையாளங்களை சொல்கிறது. உங்களுடைய கனவில் நீங்கள் உங்களுடைய அம்மாவை கண்டால் அது உங்களுடைய மனதிற்கு திருப்தியையும் அமைதியையும் கொடுக்கிறது. நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் பிறரை பற்றி என்ன நினைக்கிறீர்கள் என்பதை பற்றிய ஒரு அளவுகோலை சொல்வதாக இருக்கும். அம்மா என்றால் தியாகம், அன்பு, அக்கறை, பாசம் இவைகளின் அடையாளம். உங்க கனவில் உங்களுடைய தாய் உங்கள் கைகளை பிடித்திருந்தால் உங்களுடைய வாழ்க்கையில் யாரோ ஒருவர் உங்களிடம் அன்பையும் பாசத்தையும் காட்ட வேண்டும் என நீங்கள் நினைக்கிறீர்கள் என அர்த்தம். இது உங்கள் நண்பராக இருக்கலாம், காதலன் காதலியாக இருக்கலாம், இப்படி யாராவது இருக்கலாம். உங்களுடைய கனவில் உங்கள் அம்மா உங்களை விட்டு விலகி செல்வது போல நீங்கள் உங்களுடைய கனவில் கண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் மிகவும் பிடித்த ஒரு நபரை தவற விடுகிறீர்கள் என்பதை குறிக்கிறது. உங்களுடைய மனமானது அவர்களிடமிருந்து அன்பையும் பாசத்தையும் தேடுவதையும் சொல்கிறது. உங்களுடைய கனவில் உங்களுடைய அம்மா சிரித்த முகத்தோடு பேசுவது போல் நீங்கள் கண்டால் அது நீங்கள் எடுக்கப் போகிற ஒரு முடிவை பற்றி சொல்கிறது. இந்த முடிவு எல்லோராலும் பாராட்டப்படும். மேலும் நீங்கள் எடுக்கக்கூடிய அந்த முடிவால் உங்களுடைய மனமும் சந்தோஷமாக இருக்கும். அதாவது நீங்கள் சந்தோஷமாக இருப்பீர்கள் என்பதை குறிக்கிறது. உங்களுடைய கனவில் உங்களுடைய அம்மா கோபத்தோடு உங்களிடம் பேசுவது போல நீங்கள் கண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் தேர்வு செய்த ஒரு முடிவு தவறானது என்பதை சொல்கிறது. உடனடியாக நீங்கள் அதை சரி செய்யவில்லை என்றால் சங்கடமான சூழ்நிலையை சந்திக்க நேரிடும் என்பதையும் குறிக்கிறது. இந்த கனவு உங்களுக்கு ஒரு எச்சரிக்கையை குறிப்பதாக அமைகிறது. உங்களுடைய நிஜ வாழ்க்கையில் நீங்கள் இப்போது பயணிக்கக்கூடிய பாதையை மாற்ற வேண்டும் என்பதையும் சொல்கிறது. உங்களுடைய கனவில் உங்கள் அம்மா வேறொருவரின் குழந்தையை கவனித்துக் கொள்வது போல நீங்கள் உங்கள் கனவில் கண்டால் அது இப்போதைய உங்கள் மனது பொறாமையால் நிறைந்திருக்கிறது என்பதை குறிக்கிறது. ஏதோ சில விஷயங்களுக்காக அதிகம் பொறாமைப்பட்டுக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதை குறிக்கிறது. இது மிகப்பெரிய பிரச்சனைக்கு வித்திடும் என்பதையும் இது குறிக்கிறது. உங்களுடைய அம்மா உங்களுக்கு உணவு கொடுப்பது போல நீங்கள் கனவில் கண்டால் இப்போது நீங்கள் பயணிக்கக்கூடிய பாதை மிக நல்ல பாதை என்றும் அதன் மூலமாக இதற்கு முன்பு உங்களுக்கு இருந்த கஷ்டங்கள் எல்லாம் நீங்கும் என்பதையும் குறிக்கிறது. இனி உங்களுடைய வாழ்க்கை நல்ல அமைதியாகவும் சுமூகமாகவும் செல்லும் என்பதையும் குறிக்கிறது. மேலும் பல நல்ல விஷயங்களை நீங்கள் இன்னும் செய்ய வேண்டும் என்பதையும் குறிக்கிறது. இது உங்களுடைய உள் மனதை புத்துணர்ச்சி அடைய செய்து எந்த சூழலையும் தைரியத்துடனும் நம்பிக்கையுடனும் எதிர்கொள்ளும் வலிமையை உங்களுக்கு கொடுக்கும். இது உங்களுடைய வழியில் வரக்கூடிய தடைகளை எல்லாம் உடைத்து அமைதியான வாழ்க்கையை நடத்துவதற்கு உங்களுக்கு உதவும். மிகப்பெரிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். எந்த சூழ்நிலையிலும் சிந்தித்து சரியான முடிவை எடுக்க இது உங்களை வழிநடத்தும். நீங்கள் உங்களுடைய கனவில் உங்கள் அம்மாவுடன் நடப்பது போல கண்டால் இப்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையிலிருந்து வழிநடத்தி செல்ல ஒருவர் உங்களிடம் வருவார் என்பதை குறிக்கிறது.
அவர் உங்களுடைய வாழ்க்கையின் பாதையை மாற்றுவார் என்பதையும் குறிக்கிறது. மிகப்பெரிய பிரச்சனையில் இருக்கும் பொழுது நிச்சயம் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும்.